வணக்கம். த ஸ்மைல் மேன் இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல நாம பண்ண ஒரு படம் இருக்குது, மெமரிஸ். இந்த மெமரிஸ் படம் நம்ம முதல்ல பண்ணிட்டோம். போன வருஷம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம லைக் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தியேட்டர்லேருந்து ஓகே நெகட்டிவும் வந்துச்சு, பாசிட்டிவ் வந்துச்சு. அப்போ அதில் நிறைய ட்விஸ்ட்டு டேர்ன்ஸு அது நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய நெகட்டிவ்ஸு. அதுக்கப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பாசிட்டிவ்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் ஷியாமும் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், எந்த படம் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம நிறைய நம்மளுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, நிறைய ட்விஸ்ட்டு, ஒவ்வொரு சீனும் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு ட்விஸ்ட் அந்த மாதிரி படம் பண்ணணும் ஒரு அந்த மாதிரி தான் நம்மளோட ஸ்டைல். நம்ம அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோமா இல்லைன்னா நம்ம கொஞ்சம் நிறைய யோசிச்சுட்டு நம்ம ஒரு ஸ்டோரி நம்ம யோசிச்சோம், நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்கிரிப்ட் பண்ணோம். அப்போது ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல கவாஸ்கர் கிட்ட நம்ம ஒரு ரைட்டரை கேட்டோம். ரைட்டர் அவர் தான் நம்ம கமலா ஆல்கமிஸ்ட், அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு. அப்புறம் நம்ம ஸ்கிரிப்ட் எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து, நம்ம மூணு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பக்காவாக ஒரு ஸ்கிரிப்ட், நம்ம நிறைய ட்விஸ்ட் டர்ன்ஸ் எல்லாம் போகாமல் ஒரு டீசெண்டான ஒரு பக்கா ஒரு கிரைம் மிஸ்டீரியல் ட்ராமா நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணோம். ஆனால் மியூசிக்கு இந்த மியூசிக் டைரக்டருக்கு அவர் கரெக்டாக ஒரு ஆப்பு கொடுத்துட்டோம், இந்த ஒரு பாட்டு கூட இல்லை. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரி நம்ம சார்கிட்ட, நம்ம சரத்குமார் சார்கிட்ட நம்ம போனோம். போய் ஸ்டோரி நம்ம நரேட் பண்ணோம். சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் தான் ஷூட்டிங் ஆரம்பித்தோம். ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிக்கிற டைம்லேயே சார் வந்து அந்த ஸ்கிரிப்ட் நம்ம ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி சொன்ன ஸ்கிரிப்ட் தான். ஆனால் சார் அந்த ஸ்கிரிப்டில் ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப் எங்கே இருக்குது, ஒரு கோமா எங்கே இருக்குது, அது எல்லாமே கரெக்டாக அப்சர்வ் பண்ணி அந்த ஸ்கிரிப்டை அவர் கரெக்டாக நம்ம என்ன மனசில் நினச்சிட்டோம் அது கரெக்டாக நம்ம ஸ்க்ரீனில் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் கரெக்டாக அந்த கேரக்டராக மாறிட்டோம். அதே மாதிரி சார்கிட்ட சார் நம்ம நிறைய நைட் ஷூட்டு நிறைய போயிட்டோம் படத்துக்கு. நைட் ஷூட் என்னன்னா லைக் நம்ம ஒரு காலையில் ஆரம்பித்து நைட் 2-3 மணி வரைக்கும் ஷூட்டு போயிடுவோம். அப்போ சார் நம்ம கிட்ட சொல்லுவான், நெக்ஸ்ட் நாளைக்கு நைட்டு எல்லாம் லைக் அவ்வளோ போகாமல் சீக்கிரமாக முடிச்சு என்ன விடுங்கன்னு சொல்லி நம்ம சார் நம்ம சீக்கிரமாக போகலாம் சார், நாளைக்கு வாங்க சார்னு சொல்லுவோம். ஆனால் அடுத்த நாளையும் நம்ம 2, 3, 4 மணி வரைக்கும் ஷூட் போயிட்டே இருக்கும். ஆனால் நைட்டு ஆக்ஷன் அது இதுன்னு சொல்லி சார், ஆனால் சார் அதை கரெக்டாக அந்த டெடிக்கேஷன்லேயே அவர் ஒன்று ஒரு ஃபீல் படாமல் கரெக்டாக எல்லாத்தையும் ஷூட்டிங்கே ஒவ்வொரு நாளாக 24 ஹவர்ஸ் ஷூட்டாக இருந்தால் கூட அவர் கரெக்டாக பண்ணி முடிச்சு தான் போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் நம்ம பேக்ரவுண்டில் லைக் மியூசிக்கு, நம்ம கேமராமேன் விக்ரம் மோகன், நம்ம ரைட்டர் ஆனந்த், இவர் எல்லாரும் நம்ம சைடில் நம்ம டீம், டைரக்ஷன் டீம், நம்ம டைரக்ஷன் டீம்னா பக்காவா நம்ம ரெபிக்னு சொல்லி ரெபிக்கு, அதே மாதிரி பன்னீர், நம்ம சூர்யா, நவீன், அந்த மாதிரி நிறைய டீம். நம்ம அதே மாதிரி ரெண்டு பேர் வரல, விஷ்ணு, அதே மாதிரி பிரணவ், அந்த மாதிரி சொல்லி யாரும் வரல. அப்போ அவங்க எல்லாரும் நம்ம டைரக்ஷன் டீமில் எல்லாரும் பக்காவாக டெடிக்கேட்டடாக நம்ம படத்தை மொத்தமாக ஒர்க் பண்ணிட்டு போவோம். போஸ்ட் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி, நம்ம இங்கே வந்தாலும் எல்லா இடத்துலையும் எல்லா என்ன வேலை போனால் நம்ம வேணாலும் சரி, நம்ம டைரக்ஷன் டீம் கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம டைரக்ஷன் டீம். அதே மாதிரி நம்ம இந்த டீம், இந்த படத்துக்கு நமக்கு அந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு பக்கா ஒரு டீம் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுதான் நமக்கு இந்த படத்தில் இருக்கிற ஒரு ப்ராஃபிட்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம இந்த படம் என்ன ஜோனர்னா, நம்ம படம் வந்து ஒரு கிரைம் மிஸ்ட்ரி ட்ராமா தான். நம்ம இப்போ ட்ரெய்லரில் டீசர்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு பக்காவாக ஒரு த்ரில்லர் படம் மாதிரி ஃபீல் ஆனால் கூட அந்த த்ரில்லர் எலமெண்ட் இந்த படத்தில் இருக்குது. பக்கா ஒரு த்ரில்லர் படம், இன்னும் பக்கா ஒரு த்ரில்லர் படம் மாதிரி ராட்சசன், போர்த்தொழில் மாதிரி எல்லாம் கம்பேர் பண்ணி நிறைய டீசர்ல எல்லாம் கமெண்ட்ஸ் வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கா த்ரில்லர் இல்லைன்னா கூட நம்ம ஒரு படம் வந்து ஒரு பக்கா ஒரு கிரைம் மிஸ்ட்ரி ட்ராமா தான். அந்த ஜோனர் தான் இந்த படம்.
எல்லாருக்கும் வணக்கம். வினய் எல்லாமே சொல்லிட்டேன். நான் எல்லாருக்கும் thanks பண்ண முதல்ல வந்து இந்த படத்தில் வந்து இந்த படம் வந்து நடக்கிறதுக்கு காரணம் ரெண்டு பேர் இருக்குது. ஒருத்தர் வந்து செல்தாஸ் ப்ரொடியூசர், thank you. Our big brother மாதிரி. ஸோ அவர் வந்து ப்ரொடியூசராக மட்டும்தான் உள்ளே இருக்குது. நம்ம கேட்கணும் அக்கௌண்ட்டில் கேஷ் கொடுத்துட்டே இருக்குது. நம்ம தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கு. அவர் எதுவுமே வரல. சரத் சார் கூட ரெண்டு வாட்டி தான் மீட் பண்ணியிருக்கு. லொக்கேஷனில் வர மாட்டேன். ஒரு பிரதர் மாதிரி இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷனாக கூட நின்று பண்ணி கொடுத்துருக்கு. Thank you, thank you. அது மாதிரி இன்னொருத்தர் இருக்குது ஆனந்தன் சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலி அவர் வந்து இறந்துட்டார். அவர் இப்போ நம்ம கூட இல்லை. நான் அவரோட பையன் தான் அவர் கூட இருந்து ஃபுல்லாக படம் முடிக்கிறதுக்கு எல்லாம் நம்ம கூட இருந்து இப்போ எல்லாமே நம்ம கூட இருந்து பண்ணிட்டு இருந்தவர் தான். So thank you sir. அது மாதிரி இந்த படத்தில் வந்து சரத்குமார் சார் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கிரிப்ட் ஆஃப்டர் மெமரிஸ் ஸ்கிரிப்ட் வந்து இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு ஆல்கமிக்ஸ் கிட்ட சொல்லும்போது, கமல் ஆல்கமிக்ஸ் சொல்லும்போது யாரை போடலாம், இந்த கேரக்டரை யாரை போடலாம்னு சொன்னேன். நிறைய பேர் ஆப்ஷன்ஸாக வந்து அவர் தான் வந்து சரத்குமார் சார் தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் இந்த கேரக்டருக்குன்னா. அப்போ நம்ம கேட்டல சார் வந்து நிறைய ஆக்ஷன் மூவிஸ் தானே பண்ணுறீங்க, இந்த படத்தில் அவ்வளோ பெருசாக ஆக்ஷன் எதுவும் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷான கேரக்டர் இல்லை. சார் வந்து இது ஓகே சொல்லுமான்னு கேட்டால் இல்லை நம்ம சார் கிட்ட சொல்லி பார்க்கலாம்னு சொன்னேன். சார் அப்பாயின்மெண்ட் கேட்டால் அப்பாயின்மெண்ட் கொடுத்த சார் கிட்ட போய் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸில் போய் தான் ஆனந்த் வந்து ஸ்டோரி நரேட் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் வந்து சார் எப்படி சொல்லணும்னு கேட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் சொல்லி முடிக்க விட்டோம்னு கேட்டேன். இல்லை நீங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரீன் பிளேவாக சொல்லிடுங்கன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஆஃபீஸ்லன்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு வந்து ருத்ரன் படத்தோட ஷூட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டு முடிச்சுட்டு நீங்கள் லென்ஸ் சாப்பிட்டுட்டு வாங்க, ஷூட்டிங் லொக்கேஷன் வாங்கன்னு சொன்னேன். திரும்ப ஈவினிங் போய் ருத்ரன் லொக்கேஷனில் தான் போய் பேலன்ஸ் சார் கிட்ட சொன்னேன். செகண்ட் ஹாஃப் சொல்லி முடிச்ச உடனே சார் வந்து நம்ம காலையில் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருந்த ஒவ்வொரு டவுட்டை நம்ம திரும்ப கேட்டுகிட்டே இருந்தேன். ஒரே ஒரு வாட்டி தான் சார் கிட்ட நரேட் பண்ணேன். நான் ஒவ்வொரு சின்ன சின்ன இஷ்யூஸு, இந்த கேரக்டர் இப்படி இப்படி ட்ராவல் பண்ணாலும் ஒவ்வொரு கேரக்டரோட பேர் சேர்த்து காலையில் சொன்ன ஸ்கிரிப்டே வந்து நம்மக்கிட்ட திரும்ப ஒவ்வொரு சீனுமே கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்போ இருந்த சார் வந்து அவரோட ஹார்ட் ஒர்க் சார் எப்படி இருக்கு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு லொக்கேஷனில் ஒரு நம்ம கூட எங்க சார் தான் இருந்தது. ஆக்சுவலி ஒவ்வொரு கண்டினியூட்டி இப்போ நம்ம கூட நம்ம டைரக்ஷன் டீம் எல்லாம் நல்லா பார்த்துட்டு கூட சின்ன சின்ன கண்டினியூட்டி மிஸ், ஒரு பேனா இல்லைன்னா ஒரு நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு லேப்டாப் வந்து அப்படி சேஞ்ச் ஆயிருக்கலாம். இதெல்லாம் சார், ஷியாம் இந்த லேப்டாப் இப்படி தான் இருந்த முன்னாடி ஷோட்டு அப்படி கேட்கும். ஆமாம் சார் சொன்னேன். இல்லை நீங்கள் செக் பண்ணுங்க, ஸ்டில் செக் பண்ணால் கரெக்டாக அது மாறி இருக்கும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு கண்டினியூட்டி சீன் எல்லாம் பார்த்து மெமரிஸ் வந்து நம்ம பண்ணும்போது ஆக்சுவலி மேக்கிங்கில் வந்து கொஞ்சம் குறை இருக்கு. அது நீங்க சொல்ல எல்லாருமே நீங்க விமர்சனம் பண்ண கண்டிப்பா இருக்கும். இந்த படத்துல வந்து அந்த மேக்கிங் குறை தாண்டறதுக்கு வந்து சப்போர்ட்டான ஃபர்ஸ்ட் பில்லர் வந்து சரத்குமார் சார் தான். ஸோ அவ்வளோ நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணி அவரோட 150 மூவி இது வரைக்கும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணி கண்டிப்பா நம்ம கூட இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்து, thank you sir, thank you, thank you so much.
இருக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான். So I took up this opportunity. It is for as an actor இது நல்ல ஒரு space to explore different characters, and it was the first time I'm working with duo directors, Sham and Mr. Sham and Mr. Praveen. அவர் கூட ஒர்க் பண்றதுக்கு, they are Malayali, so like <laughs> hello, നാട്ടിലെവിടെ ഇருக்கு, <laughs> നാട്ടിലെവിടെയാ, സുഖമാണോ, it was like அந்த மாதிரி தான். So it was lovely working with them, and of course നമ്മുടെ DOP Vikram sir and நம்ம music director sir, thank you so much. He speaks so well, he speaks better. And yeah, அவ்வளோதான். கொஞ்சம் டென்ஸ்டு தான் இருக்கு, so please forgive me. உங்களோட சப்போர்ட் தான் நமக்கு முக்கியம். டிசம்பர் 27 நம்ம film The Smile Man, it's releasing. அப்போ நீங்கள் எல்லாரும் பார்க்கணும், and your support means a lot to all of us. Thank you.